இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من لا يرحم لا يرحم. وقال أيضا: وما أملك لك أن نزع الله الرحمة من قلبي، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, நேற்றைய பொழுது நம்முடைய இந்திய தேசியத்தில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டதை நாம் அறிவோம். சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குழந்தைகள் மீது மிகவும் பிரியமாகவும் அன்போடும் இருந்தார்கள் என்ற காரணத்திற்காக அவருடைய பிறந்த தினத்தை இந்தியாவுடைய குழந்தைகள் தினம் என்பதாக அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருவதை நம்ம அறிவோம். சர்வதேச அளவில் இதே மாதத்தில் இருபதாம் தேதி சர்வதேச குழந்தைகள் தினம் என்பதாக கடைபிடிக்கப்பட்டு வருவது நமக்கு தெரியும். இந்த குழந்தைகள் தினத்தில் பள்ளிகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவார்கள். நிறைய அரங்க கூட்டங்கள் நடைபெறும். குழந்தைகளுக்கான உரிமைகள் என்ன, ஒரு சமூகத்தில் குழந்தைகள் எப்படியெல்லாம் நடத்தப்பட வேண்டும் என்பது பற்றிய வாத பிரதிவாதங்கள், அரங்க கூட்டங்கள் எல்லாம் நடைபெறுவதை நாம் பார்க்கலாம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு ஆசிரியர் குழந்தைகள் தினத்தன்று ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரைக்கு தலைப்பிடுகிறார், let's let's celebrate children first. முதல்ல குழந்தைகளை கொண்டாடுவோம், தென் செலிப்ரேட் Children's_day, அதன் பிறகு குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவோம். முதல்ல குழந்தைகளை கொண்டாடுவோம், செலிப்ரேட் சில்ட்ரன், குழந்தைகளை முதல்ல கொண்டாடுவோம், அதற்கு பிறகு குழந்தைகள் தினத்தை கொண்டாடலாம் என்பதாக தலைப்பிட்டு அந்த கட்டுரையில் குழந்தைகள் மீதான வன்முறைகள் என்னென்ன என்ற தரவுகளை பட்டியலாக கொடுக்கிறார். யுனிசெஃப் அமைப்பகம் அமைப்பு, யுனைடெட் நேஷன் சில்ட்ரன்ஸ் ஃபண்டு, உலக சர்வதேச குழந்தைகள் ஆணையம் சில தரவுகளை கொடுக்கிறார்கள். அந்த தரவுகளை அந்த கட்டுரையிலே பதிவு செய்கிறார். குழந்தைகள் எப்படியெல்லாம் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், செக்ஸுவல் ஹரஸ்மெண்ட், அவர் நிறைய பட்டியல் கொடுக்கிறார். அது நோக்கமல்ல, என்றாலும் சில முத்தாய்ப்பான சில தகவல்களோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ள சென்று விடுவோம். செக்ஸுவல் ஹரஸ்மெண்ட், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், இரண்டு வயதிலிருந்து பதினேழு வயது வரை, பதினெட்டு வயசான மேஜர்னு சொல்லுவோம், பதினேழு வயது வரை ஆண் பெண் பிள்ளைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். ஃபிசிக்கல் ஹரஸ்மெண்ட், உடல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள், அடித்தல், காயப்படுத்துதல், இது போன்ற துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிறார்கள். தொடர்ந்து பேசுகிறார். சைக்காலஜிக்கல் ஹரஸ்மெண்ட், அதாவது உளவியல் ரீதியாக துன்புறுத்துவது, பிள்ளைகளை கேவலப்படுத்துவது, பிள்ளைகளை திட்டுவது, அவமானப்படுத்துவது, பிள்ளைகளை ஒரு பொருட்டாக மதிக்காதது, இது போன்ற உளவியல் ரீதியாக துன்புறுத்தல். சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர் என்பதாக குழந்தைகளின் மீது நிறைய வன்முறைகள் நடத்தப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நாடு இல்லை, உலகம் முழுவதும் இதே நிலைதான். வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, வல்லரசு நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளிலும் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. வல்லரசு நாடுகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அவர் தரவுகளிலே கொடுக்கிறார் அந்த பட்டியலிலே. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த செய்திகளை எல்லாம் கொடுத்துவிட்டு கட்டுரையுடைய இறுதியில திரும்பவும் அதே வார்த்தையோடு முடிக்கிறார், let's celebrate children first. முதல்ல குழந்தைகளை கொண்டாடுவோம், தென் செலிப்ரேட் Children's_day, அதற்கு பிறகு குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவோம் என்பதாக அந்த கட்டுரை முடிக்கிறார். நிதர்சனம் அதுதான் இல்லையா? உலக நாடுகளில் ரெண்டு வயதிலிருந்து பதினேழு வயது வரை உண்டான குழந்தைகளில் ரெண்டில் ஒரு குழந்தை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். பாலியல் ரீதியாக ஆண் பெண் பிள்ளைகள் இதில் பாரபட்சமே கிடையாது. கூடுதலாக ஒரு செய்தி இன்னும் பதிவு செய்யப்படுகிறது, பெண்களை விட ஆண் பிள்ளைகள் அதிகமாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். வெளியில தெரியதில்லை, பெண்களுக்காக வேண்டியாவது வெளியில தெரிந்து விடுகிறது, ஆண்களுக்கு தெரிகிறதில்லை என்பதாக நிறைய செய்திகளை பட்டியலாக கொடுக்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகளை கொண்டாட வேண்டும், குழந்தைகள் தினம் அல்ல என்பது அந்த கட்டுரையுடைய அவருடைய முடிவு. அந்த அடிப்படையில் அந்த தினத்தை ஒட்டி இருப்பதனால இஸ்லாம் குழந்தைகளோடு எப்படி நடந்திருக்கிறது, இஸ்லாமும் குழந்தைகளும் என்ற தலைப்பின் கீழே குழந்தைகளை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது, குழந்தைகளுக்கான உரிமைகள் என்ன, ஒரு குடும்பத்தில் ஒரு சமூகத்தில் குழந்தைகள் எப்படி நடத்தப்பட வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளோடு எப்படி நடந்தார்கள், நடந்து கொள்ள சொன்னார்கள் என்பது பற்றிய ஒரு சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவிலே பார்க்கலாம். விரிவான தலைப்பு, பல நிறைய பல மணி நேரங்கள் பேச வேண்டிய பேச வேண்டிய என்று சொல்வதை விட உரையாட வேண்டிய ஒரு தலைப்பு என்றாலும் நேரத்தை கருதி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக சில தகவல்களை பார்க்கலாம். கண்ணியமான சகோதரர்கள் மக்களே, இஸ்லாம் குழந்தைகளை பற்றி பேசுகிறது என்று சொல்வதை விட குழந்தைகளை கொண்டாடுகிறது என்று சொல்லலாம். குர்ஆன் ஹதீஸில் குழந்தைகள் சார்ந்த வார்த்தைகளை நம்ம பார்த்தோம் என்றால் இஸ்லாம் குழந்தைகளை பற்றி பேசல, கொண்டாடுகிறது, தலையில் வைத்து கொண்டாடுகிறது என்று சொல்லுகின்ற அளவிற்கு குழந்தைகள் சம்பந்தமான அவ்வளவு தகவல்கள் குர்ஆனில் இருக்கிறது இல்லையா? குழந்தை பிறப்பு சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். நான் முகத்திமால ஓதிய வசனம் யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை. அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு பெண் குழந்தையை வழங்குகிறான் என்று அல்ல, he gifted, அவன் பரிசு வழங்கு பரிசளிக்கிறான், அன்பளிப்பாக வழங்குகிறான். அல்லாஹு தாலா தன் நாடுகிறவர்களுக்கு பெண் குழந்தைகளை பரிசாக வழங்குகிறான், அன்பளிப்பாக வழங்குகிறான். வயஹபுலி மையஷா துக்கூர், தான் நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக வழங்குகிறான் என்று சொல்கிறான். வேற வேற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்க முடியும். யுத்தி என்றால் கொடுத்தல் என்று பொருள், வழங்குதல் என்று பொருள். இப்போ பொதுவாக இந்த வசனத்திற்கு நம்ம நடைமுறை விளக்கம் அளிக்கும் பொழுது அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான், பெண் குழந்தையை கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற வார்த்தையை சொல்லலை. யூதி லிமையஷா என்று அல்ல. கௌசரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே உமக்கு நாம் கௌசரை கொடுத்தோம்னு சொல்றான். அன்பளிப்பு பரிசு என்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா அல்லாஹு தாலா குழந்தைகள் சம்பந்தமாக பேசும் பொழுது தெளிவாக பயன்படுத்துகிறான். யஹபு, he gifted, அவன் அன்பளிப்பு வழங்குகிறான். நம்முடைய குழந்தைகள் நமக்கான அன்பளிப்புகள் வழங்கியது யாரு? நம்முடைய ரப்புல் ஆலமீன். குர்ஆனுடைய வாசகங்கள்லாம் சாதாரணமானதல்ல இல்லையா? அரபு வார்த்தைகளை படிக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹு தஆலா அதற்கான வாசகங்களை மிகவும் தேர்ந்த அடிப்படையில் ரொம்ப தேர்வு செய்து பயன்படுத்துவான் இல்லையா? குர்ஆனை நம்ம தஃசீர் சம்பந்தமாக படித்தோம் என்று சொன்னா ஒரு ஆயத்துக்கள் கூட ஒரு நாள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு வார்த்தைகளாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளவு செய்திகள் குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குழந்தைகள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது உங்களுக்கு அவன் அன்பளிப்பாக வழங்குகிறான். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. வெள்ளிக்கிழமை காஃப் ஓதுகின்ற பழக்கம் நம்மள அதிகமானவருக்கு இருக்கிறது. இந்த காஃபின் அத்தியாயத்தில் சொல்கிறார், குழந்தைகள் உங்களுடைய அலங்காரம். ஜீனத்துக்கு இன்னொரு விளக்கம் சொல்கிறார்கள், உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அந்தஸ்து. குழந்தைகள் என்பது உங்களுக்கான மரியாதை என்கிறான் அல்லாஹ் தஆலா. ஜீனத். கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகளை பார்க்கின்ற பார்வை முதல்ல மாறணும். எப்படி நடத்தணும், எப்படி பேசணும், அதெல்லாம் அடுத்தது. முதல்ல குழந்தைகளை நம்ம எப்படி பார்க்கணும் குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திருமணத்துடைய நோக்கமே குழந்தை பெற்பது. நிறைய காரணங்கள் சொல்லலாம். திருமணத்துடைய நோக்கமாக நிறைய காரணங்கள் சொல்லலாம். பிரதானமான காரணம் குழந்தை பெற்பது. பெருமானார் சொல்கிறார்களே, தஸவ்வஜுல் வதூதல் வலூத, அதிகமாக குழந்தை பெருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்கள். செய்தி புரியுதா? இன்னைக்கு கால சூழலுக்கு அது நம்மள புறக்கணிக்கப்பட்டது போன்று தெரியும், ஆனால் அதுதான் உண்மை. குடும்ப கட்டுப்பாடை ஆதரித்த பல நாடுகள் இன்றைக்கு திரும்பவும் அதிகமாக பிள்ளை பெருக்க சொல்லி அரசாங்கம் வலியுறுத்துகின்ற நிறைய செய்திகளை பார்க்கலாம். வளங்களிலே ஆக சிறந்த வளம் மனித வளம். எந்த நாட்டில் மனித வளம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த நாடு முன்னேறி கொண்டே போகிறது. பெருமானார் பேசுகிறார்கள், தஸவ்வஜு, நீங்கள் திருமணம் முடியுங்கள். அல் வதூத, அதிகமாக குழந்தையை நேசிப்பது. வதூத் என்றால் குழந்தையை நேசிக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்க. இந்த நேசித்தற்கு ரெண்டு விதமான தஃசீர் சொல்வார்கள். ஒன்று, குழந்தை அதிகமாக பிரியப்படக்கூடிய பெண்கள், அல்லது அதிகமாக குழந்தை பெருக்க வேண்டும் ஆசை என்று ஆசைப்படக்கூடிய பெண்கள். குழந்தை பெற்பதை நேசிக்கக்கூடிய பெண்கள் அல்லது குழந்தைகளை நேசிக்கக்கூடிய பெண்கள். இந்த மாதிரி பெண்களை திருமணம் முடியுங்க. வலூது, அதிகமாக குழந்தை பெருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்கள். கிதாபுகள் எழுதுவாங்க, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் பொழுதே அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கணும். அந்த அம்மாவுக்கு எவ்வளவு, அந்த பெண்ணுடைய தாயாருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, சகோதரிகள் எத்தனை எத்தனை பிள்ளைகளை பெருக்கிறாங்க, அவருடைய உறவினர்கள் மாமி மாமிகள் மாமிகள் சித்திகள் இவரெல்லாம் எவ்வளவு குழந்தை பெருக்கிறாங்க பார்த்து திருமணம் முடியும் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமான சகோதரி பெருமக்களே, திருமணத்துடைய பிரதானமான நோக்கம் திரு குழந்தை பெருப்பது. ஒரு சட்டம் சொல்லுவேன், இந்த சட்டத்தை இங்கேயே முடிச்சுட்டு போயிருங்க, வெளியே போய் பேசக்கூடாது. நான் சொல்லக்கூடிய சில சட்டங்களை வெளிப்படையாக பேச முடியாது என்பதனால சமுதாய இஸ்லாத்துல குழந்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்பதை விளங்க வைக்கணும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகின்ற சட்டம். இதை குறிப்பாக வெளியிலே பெண்களிடத்துல சொல்ல வேண்டாம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு பெண் திருமணமாகிவிட்டது, தன்னுடைய கணவனுக்கு குழந்தை கொடுக்கின்ற ஆற்றல் இல்லை என்று தெரிந்தால், உறுதியாகிவிட்டது, இவரால் குழந்தை கொடுக்க முடியாது என்று கை தேர்ந்த சில மருத்துவர்களிடத்துல ஆலோசனை செய்து முடியவே முடியாது என்று இருந்தால் அந்த பெண் ஹுலா கேட்கலாம். என்னோட என்னோட நமக்கு சேர்ந்து வாழ வேணாம்பா, எனக்கு குழந்தை பெற்கணும்னு ஆசையா இருக்கு, உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, நம்ம பிரிஞ்சிடலாம் என்று ஹுலா கேட்கிறது அனுமதி இருக்கிறது. எந்த மார்க்கத்தில் தலாக்கை கடுமையாக எச்சரிக்கிறதோ, பெருமானாருடைய வார்த்தை ஐயும் இம்ராத்தின் சஅலத் ஜௌஜஹா தலாக்கஹா, எந்த பெண் தன்னுடைய கணவனிடத்துல மின் மின் கைரி மா பாசின், அவசியம் இல்லாமல் அடிக்கடி தலாக்கை கேட்டுக்கொண்டே இருப்பாளோ, நம்மளோட வாழ சரி வராதுப்பா, என்னை அத்து விட்டுரு, நம்ம சேர்ந்து வாழ வேண்டாம், என்னை பிரிச்சு விட்டுரு என்று எந்த பெண் அடிக்கடி தன்னுடைய கணவனை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பாளோ, பெருமானார் பேசுகிறார்கள், ஹர்ரமல்லாஹு அலைஹா ராயிஹத்தல் ஜன்னா, அவள் சுவனம் அல்ல, சுவனத்தின் வாடையை கூட நுகர முடியாது. அந்த பெண் சுவனத்துக்குள்ள போறதில்லை, சுவனத்துக்கு பல கிலோமீட்டருக்கு முன்னாடி சுவனத்துடைய வாசனை வரும், நீ வாசனையை கூட நுகர முடியாத. ஹர்ரம, அல்லாஹ் ஹராமாக்கி விடுவான். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வே ஹராமாக்கிடுவான். அதனால அவ்வளவு சீக்கிரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தலாக் கேட்கவும் கூடாது, ஆண்கள் தலாக் கொடுக்கவும் கூடாது. தலாக்கு கேட்க வேண்டும் என்றாலும் தலாக்கு கொடுக்க வேண்டும் என்றாலும் சில வரையறைகள் இருக்கிறது மார்க்கத்தில். என்னென்ன காரணங்களுக்காக ஒரு பெண் தலாக் கேட்கலாம், என்னென்ன காரணங்களுக்காண்டி ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை தலாக் விடலாம் என்று வரும் பொழுது பட்டியல் கொடுக்கிறார்கள். இவரின் மூலமாக குழந்தை பெற முடியாது என்று வரும் பொழுது அந்த ஆணிடத்துல தலாக் கேட்க முடியும். அதே போன்றுதான் இந்த பெண்ணினால குழந்தையை தாங்க முடியாது என்று இருந்தால் தன்னுடைய அந்த ஆண் பெண்ணை தலாக் விட முடியும். மார்க்கத்துடைய சட்டம். தலாக் விடணும்னு கட்டாயம் இல்லை, வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நியாயமான காரணம் என்று கிதாபுகள் எழுதுகிறார்கள். அதை தாண்டி நம்ம அல்லாஹ் மேல தவக்குல் வைத்திருக்கிறோம், சேர்ந்து வாழலாம், அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணத்துல வாழ்ந்தா அல்ஹம்துலில்லாஹ். நம்மளே குடும்பங்களில் எத்தனையோ பேர் கல்யாணமாய் இருபது வருடங்களுக்கு பிறகு குழந்தை பிறக்குது இல்லையா? எல்லா டாக்டரும் கைவிட்டுருவாங்க, இவருக்கு குழந்தையே பிறக்காதுன்னு. அல்லாஹ் கொடுப்பான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா பிறக்கும் பொழுது வயது எண்பத்தி ஆறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் முதல் குழந்தை இஸ்மாயில் பிறக்கும் பொழுது வயது எண்பத்தி மூணு. அல்லாஹ் நாடுபவர்களுக்கு வயோதிகத்துல கூட கொடுப்பான். ஜக்கரியா எனக்கு இனிமே குழந்தையே பிறக்காது என்று நிராசையான சமயத்தில் அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதனால காத்திருப்பது துவா செய்வது என்பது பிரச்சனை இல்லை, அதுதான் வரவேற்கக்கூடியது, அதை தான் நாமளும் வலியுறுத்துகிறோம். ஆனா செய்தி என்னன்னு சொன்னா, தலாக்கு கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்ட வழிகளிலே ஒன்று குழந்தை பிறக்க முடியாது என்று வரும் பொழுது கிதாபுகளை எழுதுகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில இஸ்லாம் குழந்தைகளை உயர்ந்த இடத்துல வைக்கிறது. நம்மெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல குழந்தைகளை இஸ்லாம் வைக்கிறது. அதனால ஆரம்பத்தில் நான் சொன்னேன், குழந்தைகள் அல்லாஹு தாலாவுடைய அன்பளிப்புகள், நமக்கு வழங்கப்பட்ட அன்பளிப்புகள். நமக்கு ஒரு சின்ன ஒரு பேனா ஒருத்தர் அன்பளிப்பு கொடுத்துட்டா அதை மரியாதையா நடத்துவோம், அவர் முன்னாடி அதை கேவலப்படுத்த மாட்டோம் இல்லையா? ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிய அன்பளிப்புகளை நம்ம உதாசீனப்படுத்தினோம் அல்லது அதற்குண்டான மரியாதையை கண்ணியத்தை நம்ம கொடுக்கலை என்றால் அல்லாஹு தாலா இடத்துல மாட்டிக்கொள்வோம். இது சார்ந்த ஒரு தெளிவு நம்ம இடத்துல வேண்டும். நபிகளார் குழந்தைகள் எப்படி நடத்தினார்கள் என்று நம்ம பேசினோம் என்றால் நிறைய செய்திகள் இருக்கிறது. நமக்கு அவசியமான நம்மோடு தொடர்புடைய ஒரு சில செய்திகளோடு நான் இன்ஷா அல்லாஹ் நினைவுக்கு வருவேன். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகைக்கு வராங்க. பொதுவாக ஃபஜர் தொழுகைன்றது கொஞ்சம் நேரம் அதிகமாக நேரமாக தொழுவோம் இல்லையா? ரெண்டு ரக்காத்துனாலும் நீளமான பகுதிகளை ஓதுவோம். ரசூலுல்லாஹ் வரவேற்றிருக்கிறார்கள். திவாலே முஃபஸ்ஸல்னு சொல்லுவாங்க, அதிகமான பகுதிகள் ஓதுங்க, ஒன்றரை பக்கம் ரெண்டு பக்கம் ஓதுங்க என்று சொல்லுவாங்க பெருமானார். சில காரணங்கள் அது நமக்கு தேவையில்லை, செய்தி செய்திக்குள்ள வருவோம். ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வராங்க, தக்பீர் கட்டியாச்சு, தொழுகை நடந்துட்டு இருக்கு. பெண்கள் தொழுகின்ற பகுதியிலிருந்து ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கிறது. ரசூலுல்லாஹ் தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க. தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க. சாப்பாட்டை எந்திரிச்சிட்டாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க எந்திரிச்சிட்டாங்க இல்லை, அல்லாஹ்விற்காக வேண்டி தக்பீர் கட்டிய தொழுகையை சுருக்கமாக முடித்து விட்டார்கள். முடிச்சிட்டு எந்திரிச்சு அதற்கான காரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பொதுவாக இன்னைக்கு நம்மள ஒரு பிரச்சனை இருக்கு. பள்ளிக்கா பள்ளியாக இருந்தாலும் சரி, பெண்கள் மதரசாலையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஏதாவது குழந்தைங்க வந்து அழுக ஆரம்பிச்சுட்டா தொழுகைக்கு பிறகு தகப்பனார் திட்டுவோம். மூணு வயசுக்கு முன்னாடி எது கூட்டு வந்தீங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களை ஏன் கூட்டு வந்தீங்க, உங்களோட தொழுகை இல்லாமல் எல்லாத்துடைய தொழுகையும் கெட்டு போகுதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவருடைய அறிவுக்கேற்றாற்போல் அவருக்கு உபதேசம் செய்வோம். சில பேர் பொறுமையாக சொல்லுவாங்க, சில பேர் கோபமாக சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், குழந்தைகளை கூட்டு வரோம், குழந்தை அழுகுறாங்க, சமாளிக்க முடியல, பரவாயில்ல தொழுகையை விட்டுடுங்க, தொழுகையை விட்டு குழந்தைகளை பாருங்க, பிறகு ஜமாத்தாக தொழுது கொள்ளலாம், ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து போனாலும் பரவாயில்லை, இல்லை தனியாக கூட தொழுது கொள்ளுங்க என்று நம்ம சொல்லுவோம். அருமையான சகோதர பெருமக்களே, இப்போ செய்தி என்னன்னு சொன்னா, குழந்தை அழுகுது, தொழுகையை சுருக்கமாக முடிச்சுட்டாங்க, எழுந்து பேசுறாங்க பெருமானார். இன்னில் அதுகுலு ஃபி ஸலாத்தி அன உரீது இதாலத்தஹா. நான் தொழுகைக்கு வரும் பொழுது நீளமா ஓதணுன்ற எண்ணத்துல தான் வந்தேன். ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும் பொழுது நீளமான கிராத், நிறைய வசனங்கள் ஓத வேண்டும் என்று வந்தேன். அஸ்மா புகாவு சபி, ஒரு குழந்தை அழுகக்கூடிய சப்தம் எனக்கு கேட்டது, நான் செவியுற்றேன். ஃபஅதஜவ்வஸு ஃபீ ஸலாத்தி, அதனால என்னுடைய தொழுகையை நான் சுருக்கி கொண்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. ஒரு குழந்தை அழுததுனால தொழுகையை சுருக்கினார்கள் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மிம்மா ஆலமு மின் ஷித்ததி வஜிதி உம்மிஹி மின் புகாயிஹி. எனக்கும் அது ஒரு விதமான நெருடல் ஏற்பட்டுச்சு, குழந்தை அழுகுதே, அதனால என்னால் தொழுகை நீட்ட முடியல. அதாவது இதுல ஒரு மசாயில வழங்கணும், குழந்தை அழுக அழுக நம்ம தொழுதுகிட்டு இருக்கக்கூடாது. என்னுடைய உஸ்தாது சொல்வார், முரட்டு தக்குவான்வார். அந்த மாதிரி தக்குவா அல்லாஹ் விரும்புறதே இல்லை. நீ அழுதுகிட்டே இருமா, நான் தொழுகிறேன், அந்த தொழுகை அல்லாஹ் தஆலா இடத்துல சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ரசூலுல்லாஹ் குழந்தையுடைய அழுகைக்காண்டி தொழுகையை சுருக்கினார்கள் என்று நம்ம படிக்கிறோம். அதனால குழந்தை அழுதாலும் பரவாயில்லை, சேட்டை பண்ணாலும் பரவாயில்லைன்னு தொழுதுகிட்டே இருக்கிறது நல்ல முறை அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கும் ஒரு விதமான நெருடல் ஏற்பட்டது, அதை தாண்டி அந்த தாய் உள்ளம் எந்த அளவுக்கு வேதனைப்படும், அந்த வேதனையை நான் உணர்ந்தேன், அதனால தொழுகையை சுருக்கினேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகைக்கு பிறகு பேசினார்கள். கண்ணியமான சொல், குழந்தைகளை ரசூலுல்லாஹ் இப்படிதான் பார்த்தாங்க. ஒரு சஹாபி அக்ரா பின் ஹாபிஸ் அவருடைய பேர், ரசூலுல்லாஹ் வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை முத்தம் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பழக்கம் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பிள்ளைகளை. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் குழந்தைகளை கொஞ்சிறது சுன்னத். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகளை கொஞ்சிறது சுன்னத். கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மனிதர் வந்தார், யா ரசூலுல்லாஹ் இன்னலி அஷரத்த மினல் வலத், எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கு. எத்தனை குழந்தை? பத்து குழந்தைகள் இருக்கிறது. மா கப்பல் து மின்ஹும் அஹதா, அதுல இது வரைக்கும் எந்த குழந்தையும் நான் முத்தமிட்டதே இல்லை, கொஞ்சினதே இல்லை, நீங்க என்ன இப்படி கொஞ்சுறீங்க? ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இல்லப்பா குழந்தைகளுக்கு கொஞ்சிறது சுன்னத்து, அது நல்ல விஷயம், குழந்தை ஏதாவது பயான் பண்ணியிருக்கலாம். ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, மல்லா இர்ஹம் வலா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல எல்லாமே அடங்கிருச்சு, எல்லாமே அடங்கிருச்சு. மல்லா இவர் இரக்கம்லாம் காட்டாம இல்லை, பிள்ளைகளை பட்டினியா போடல, அவர்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்சலை என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? மல்லா யர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ, வலா யுர்ஹம், அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். அல்லாஹ் உன்னை கொஞ்ச வேண்டும் என்றால் நீ குழந்தைகளை கொஞ்சு. அல்லாஹ் என்னை கொஞ்சணும் நேசிக்கிறியா, நீ குழந்தைகளை கொஞ்சு என்பதுதான் அந்த வார்த்தையுடைய சாராம்சம். கண்ணியமான சகோதர பெருமக்கள், இது மாதிரி நிறைய செய்திகள் கிதாபுகள் பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் அவங்க தான் இன்னொரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஜா நாசும் கதிமன் நாசு மினல் ஆராபி, கிராமத்திலிருந்து சில கிராமவாசிகள் ரசூலுல்லாவை பார்க்க வந்தாங்க. அது ரசூலுல்லாஹ் ஒரு வழமை, அதிகமாக ரசூலுல்லாஹ் வந்து பார்ப்பாங்க, சந்திப்பாங்க, பேசுவாங்க, மசாயில்களை கேட்பாங்க, சட்டத்திட்டங்களை கேட்பாங்க, குரானை படிப்பாங்க. இந்த காரணத்துக்காண்டி வராங்க. வந்து பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவும் குழந்தைகளை கொஞ்சிக் கொண்டே இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ் அத்துகப்பிலூன சிபியானுக்கும், நீங்க என்ன குழந்தைகளை கொஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க? ஃபமா நுகப்பிலுஹும், நாங்களே எங்களுடைய குழந்தைகளை கொஞ்சிறது இல்லையே, இல்லையா, என்ன குழந்தைகளை கொஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்களே, நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை கொஞ்சிறது இல்லையேன்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் அதே அந்த மல்லா இர்ஹம் மல்லா இர்ஹம் சொன்னாங்க இல்லையோ, அதே போன்று ஒரு வார்த்தையை வேற மாதிரி சொல்றாங்க. வமா அம்லிகு லக அன்னஸ அல்லாஹு அன்னஸ அல்லாஹு ரஹ்மத மின் கல்பிக், உன்னுடைய கல்பிலிருந்து உன்னுடைய உள்ளத்திலிருந்து ரஹ்மத்தை, அதே வார்த்தை ரஹ்மத்தை அல்லாஹ் நீக்கி விட்டா நான் என்னப்பா செய்யறது? அது ஏன் பிரச்சனை இல்லை. குழந்தைகளை கொஞ்சுவது ரஹ்மத் என்று பேசுகிறார்கள். குழந்தைகளை பார்த்து சிடு சிடுன்னு இருப்பது ஒரு நல்ல தாய் தகப்பன் அல்ல. குழந்தைகளோடு பரிவோடு பிரியத்தோடு பாசத்தோடு இருக்கிறோம். உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ரஹமத்தை நீக்கிவிட்டா நான் என்ன செய்ய? ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகள் சபையில கடந்தா சலாம் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். அனஸ் இப்னு மாலிக் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நாங்க குழந்தைகளோடு விளையாண்டுகிட்டு இருப்போம், ரசூலுல்லாஹ் எங்களை கடந்தா எங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க.
சலாத்திற்கு ஒரு பாடம் இருக்கு, யார் யாருக்கு சலாம் சொல்லணும், யார் யாருக்கும் சலாம் சொல்லலாம். ஆனா ஒரு ஒரு முஸ்தஹப் இருக்கு, இவங்க இவங்களுக்கு சலாம் சொல்லணும் ஒரு பாடம் இருக்கு, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மஜ்லிஸ்ல பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒருத்தர் வராங்கன்னா அவர் மஜ்லிஸுக்கு சலாம் சொல்லணும், ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை. நாம சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஆனா முறை என்ன, வர்றவங்க சலாம் சொல்லணும். இப்படி ரசூலுல்லாஹ் பாடம் நடத்தும் போது சொல்றாங்க, யுஸல்லிமு ஸகீருல் கபீர, குழந்தைகள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லட்டும், சின்ன பிள்ளைங்க பெரியவங்களுக்கு சலாம் சொல்லட்டும் என்று பேசிய பெருமானார் சிறுவர்களுடைய கூட்டத்திற்கு சென்றால் ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க. இப்படி நிறைய செய்திகள் இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்கள், ஹதீஸ் கிதாபுகளில் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதிகளில் தன்னுடைய பேர குழந்தைகளை தோல்ல போட்டு கொண்டு போவாங்க. நடக்க வச்சு இல்லை, கையில இல்லை, தோல்ல போட்டு அந்த பேர குழந்தைகளுடைய இரண்டு கால்களும் ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சில் அடித்து கொண்டு இருக்க ரசூலுல்லாஹ் நடந்து போவாங்க. பெருமான சாதாரண இப்ப நம்ம நம்மளை நம்ம கற்பனை பண்ற மாதிரி ரசூலுல்லாஹ் கற்பனை பண்ணக்கூடாது. நான் சொல்றது எல்லாமே சர்தாருல் ஆலமீன், ஆக உயர்ந்த மனிதர், மனிதர்களிலே ஆக உயர்ந்தவர், ரயீசுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். கடை வீதிகளிலே தன்னுடைய பேர குழந்தைகளை தோளிலே சுமந்து கொண்டு நடப்பார்கள் இல்லையா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, ரெண்டு சந்தர்ப்பத்தில் இந்த ஹதீஸ் வருகிறது. ஒன்று, ரசூலுல்லாஹ் சபையில நடக்க கடைவீதியில் நடந்து போகும்போது இவர் கேள்வி கேட்டதாக. இன்னொரு இன்னொரு சந்தர்ப்பம், ரசூலுல்லாஹ் வீட்டில் இருக்கும் பொழுது தன்னுடைய பேர பிள்ளைங்களை முதுகுல வச்சு நம்ம நம்ம வீ வீட்டை விளையாடுவோம் இல்லையா, யானை சவாரின்னு சொல்லி ரெண்டு கை ரெண்டு காலை வச்சு காலா கை கால் கை அசைத்து நடப்போம், யானை மாதிரி நடந்து போவோம். இது மாதிரி நடந்தது நடந்த போது இந்த சம்பவம் நடந்ததாக ரெண்டு தகவல் இருக்கிறது. என்ன கேள்வி கேட்கிறார்? நஅமல் மர்கப் ரகீப்த யா குலாம். அந்த மனிதர் ரசூலுல்லாஹ் மேல இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய தோள் மேலே இருந்த அந்த குழந்தையை பார்த்து ஒரு மனிதர் கேட்கிறார், என்னப்பா உன்னுடைய வாகனம் சிறந்த வாகனமா இருக்கு. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தானே சுமந்து போறாங்க. என்னப்பா சிறந்த வாகனம், உலகத்திலேயே ஆக சிறந்த வாகனத்தை ஆக சிறந்த வாகனத்துல நீ பிரயாணம் செய்றியே என்று சொன்ன பொழுது பெருமானார் சொன்னாங்க, நிஅமர் ராக்கிபு ஹுவ, நிஅமர் ராக்கிபு ஹுவ. அப்பா வாகனம் மட்டும் சிறந்த வாகனம் இல்லை, வாகனத்துல பயணிக்கிறார்ல பேசஞ்சர், இவரும் சிறந்தவர். தன்னுடைய பேரன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறார். கண்ணியமான சகோதர பெருமக்கள், இப்படி ஹதீஸ் கிதாபுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எப்படியெல்லாம் கொண்டாடினார்கள் என்று பார்க்கலாம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், இஸ்லாம் குழந்தைகளை பற்றி பேசுகிறது என்ற வார்த்தை சொல்வதை விட கொண்டாடுகிறது என்று சொல்வதுதான் முறை. குர்ஆன் அல்லாஹ் தஆலா பேசுகிறானே, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எத்தனை மாதங்கள் பால் கொடுக்கணும் குர்ஆன்ல இருக்கு. வல்வாலிதாத்து யுர்தின அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத அய்யுத்திம ரலா.
சூரா பகராவில் வருகிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு நிரப்பமாக பால் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த தாய் தன்னுடைய பிள்ளைக்கு இரண்டு வருடம் பரிபூரணமான முறையில் பால் கொடுக்கட்டும், இருபத்தி நான்கு மாதங்கள் பால் கொடுக்கட்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தை. பொதுவாக பால் குடி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? கை குழந்தைகள்ல எந்த அளவு ஒரு குழந்தை எந்த அளவுக்கு தாய்ப்பால் குடிச்சிருக்கோ இம்யூனிட்டி பவர் இல்லையா, நோய் எதிர்ப்பு சக்தி அந்த குழந்தைக்கு நல்லாவே இருக்கும். எந்த குழந்தை சீக்கிரமாக பால் குடியை நீட்டி நிப்பாட்டியிருந்தோ வெளிப்பாலை குடிக்குதோ அந்த அந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ இருக்காது. சின்ன தலைவலி வந்தாலும் தாங்க முடியாது, சின்ன காய்ச்சல் வந்தாலும் தாங்க முடியாது இல்லையா? இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ் பேசுது, இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ் பேசுது, குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை கொடுங்க, இந்த தாய்ப்பால் தான் அவன் கபருக்கு போற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு உண்டான நோய் எதிர்ப்பு சக்திக்கு காரணமாக இருக்கின்ற அல்லாஹ் பேசுகிறான். உங்களுடைய குழந்தைகளுக்கு யார் முழுமையாக தாய்ப்பால் தர வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ இரண்டு வருடம் பூரணமான முறையில் பால் கொடுக்கட்டும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தை. இன்னொரு சட்டம் நம்ம பார்க்க ஆச்சரியமாக இருக்கும். ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல்யசுமுஹு. அல்லாஹ் ரமலானை பற்றி சொல்வான். ரமலான் மாதத்தை அடைந்தால் யாராக இருந்தால் நோன்பு வைக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி நோன்பு வைக்கணும்னு ஒரு சட்டம், பொது விதி. அதில் அல்லாஹ் சில பேர் அல்லாஹ் தஆலா தவிர்க்கிறான். பிரயாணத்தில் இருந்தால் பரவாயில்லை, நோயாளியாக இருந்தால் பரவாயில்லைன்னு பேசும் பொழுது கிதாபு ஃபக்ஹில் எழுதுகிறார்கள், ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ்களிலும் இருக்கிறது, பால் கொடுக்கக்கூடிய தாய் நோன்பு வைக்க தேவையில்லை, விரும்பினா வச்சுக்கலாம், விரும்பினா வச்சுக்கலாம், விடணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் நீ நோன்பு வைக்கிறனால குழந்தைக்கு போகக்கூடிய பால் சுரக்காது, அல்லது அந்த குழந்தையுடைய பாலில் சரியான ஊட்டச்சத்து கிடைக்காது என்று பயந்தா அந்த அம்மா நோன்பை விட்டு கொள்ளலாம், பால் குடி மறந்த பிறகு நோன்பு வைத்துக் கொள்ளலாம் என்பதாக நமக்கு மார்க்கம் பேசுகிறது. கண்ணியமான சகோதர பெருமக்கள், அந்த அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸ்களில் நம்ம பார்த்தோம் என்றால் குழந்தைகளை கொண்டாடுவதற்கான நிறைய சம்பவங்கள், நிறைய வரலாற்று செய்திகள் நமக்கு இருக்கிறது. குழந்தைகள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். குறைந்தபட்சம் குழந்தைகளிடத்தில் அதிகமாக நேரம் கொடுக்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், குழந்தைகள் மீது மீதான நிறைய வன்முறைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருதுன்னு சொன்னியா. அதே போல் அந்த கட்டுரையில் இன்னொரு செய்தியும் பதிவு செய்கிறார். குழந்தைகள் சிறு வயதிலேயே குற்றவாளியாக ஆகுவதற்கு முக்கியமான காரணம் அந்த அந்நூனியம் கிடையாது. இன்னைக்கு சுத்தமாக ஈடுபட்டுடுச்சு. சுத்தமாக பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைக்கும் மத்தியில் ஒரு தொடர்பே இல்லை. குழந்தைகளிடத்துல நம்ம பேசுறதே இல்லை. சில குடும்பங்கள்ல அத்தாவும் வேலைக்கு போறாரு, அம்மாவும் வேலைக்கு போறாங்க, இந்த பிள்ளை தானா வளருது. சோசியல் மீடியாவை பார்த்து, துனியாவை பார்த்து இந்த பிள்ளை வளர்ந்துகிட்டு இருக்கு. தாயுடைய அரவணைப்பும் அந்த குழந்தைகளுக்கு இல்லை, தகப்பனுடைய அரவணைப்பும் இல்லை. குற்றவாளிகள் ஆகக்கூடிய சிறார்கள் குற்றவாளியாக ஆகிறார்கள் இல்லையா? இதுல தொண்ணூறு சதவீதம் பிள்ளைகளின் மீது அந்நோனியம் இல்லாத பெற்றோர்களின் காரணமாக ஏற்படுகிறது என்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே செய்தியோடு நான் நிறைவு செய்வேன். அந்த ஆசிரியர் சொன்னது, let's celebrate children's first, முதல்ல குழந்தைகளை கொண்டாடுவோம், தென் செலிப்ரேட் Children's_day, அதற்கு பிறகு குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவோம் என்று சொல்கிறார். நம்முடைய குழந்தைகள் நம்ம கொண்டாடப்பட வேண்டியவர்கள், நம்முடைய குழந்தைகள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அதே நேரத்தில் கொண்டாடுகிறோம் என்ற பேரில் ரொம்ப இதை இதை கொடுத்து கொஞ்சலை கொடுத்து அந்த பிள்ளைகளை கெட்டு போகிறதுக்கு காரணமாக்கிடக்கூடாது. அது ஒரு தனி தலைப்பு. அது இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்கும்போது அது தனி தலைப்பாக பார்க்கலாம். நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அன்பளிப்புகள், அதில் நம்ம மோசடி செய்து விட்டோம் என்றால் அன்பளிப்பு கொடுத்தவனிடத்தில் நம்ம மாட்டிக்கொள்வோம் என்பதை நம்ம விளங்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் குழந்தைகள் எப்படி நடத்த வேண்டும் என்று நமக்கு பணித்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் நடத்துவதற்கான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.